எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ வீட்டுக்கு தேவையான சின்ன சின்ன tips தாங்க சொல்ல போகிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் லைக் பண்ணிவிட்டு, ஷேர் பண்ணிவிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போது ஃபஸ்ட்டு டிப்பாக நான் இந்த மாதிரி வெள்ளி செயின் எடுத்திருக்கேன். இது புதுசு பண்ணி வச்சுருக்கேன். இது நம்ம நாளடைவில் டப்பாலே வச்சுருந்தோன்னா அது கருத்து போயிடும். அந்த மாதிரி கருத்து போகாத அளவுக்கு இதில் ரெண்டு கற்பூரத்தை போட்டு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சும்மா கருத்து போகவே போகாதுங்க. உங்களுக்கு அப்படியே இருக்குங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸுங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்ததாக நான் இந்த மாதிரி மோதிரம் எடுத்திருக்கேன். நான் எப்போதும் யூஸ் பண்ணுறது தான். நம்ம எங்கேயும் ஃபங்க்ஷனுக்கு வெளியில் போகும்போது நம்மளுக்கு ரிங்கு ரொம்ப லூஸாக இருக்கும். அதை எப்படி நம்ம டைட் பண்ணலாங்கிறத தான் பார்க்க போகிறோம். இப்போ அதுக்காக நான் ரப்பர் பேண்டை எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ரப்பர் பேண்டை அந்த ரிங்குக்குள்ளே விட்டுட்டு நீங்கள் ஒரு பக்கத்தை எடுத்து ஒரு பக்கம் விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா முடிச்சு விழுந்துருங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இந்த மாதிரி இருக்கும். நான் ஃபஸ்ட்டு முடிச்சு போட்டு விட்டுட்டேன். இப்போ அடுத்து முடிச்சு போடுறதுக்கு அந்த மேலே உள்ள அந்த ரப்பர் பேண்டு உள்ளரையே மறுபடியும் அந்த கீழே உள்ளதை ஒரு சுற்று சுற்றி நீங்கள் மறுபடியும் அது உள்ளர விட்டிங்கன்னா உங்களுக்கு ரெண்டாவது முடிச்சும் விழுந்துடும். பாருங்கள், ரெண்டாவது முடிச்சும் நான் போட்டு விட்டுட்டேன். இப்போ இதே மாதிரி உங்களுக்கு மோதிரம் எவ்வளவு டைட்டாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் எத்தனை முடிச்சு வேணாலும் போட்டுக்கலாம். எனக்கு லூஸாக இருக்கிறதுனால நான் நாலு முடிச்சு இந்த மாதிரி போட்டு விட்டுட்டேன். பாருங்கள், நான் கையிலையும் மாட்டி காட்டுறேன். உங்களுக்கு அவசரத்துக்கு நீங்கள் நூல் சுற்றிக்கிட்டு இருக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. நீங்கள் இந்த மாதிரி ரப்பர் பேண்டை சுற்றி போட்டு விட்டுட்டிங்கன்னா நீங்கள் சீக்கிரம் ஃபங்க்ஷனுக்கு கிளம்பிடலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு டைட்டாக இருக்குன்னு. ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸுங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்ததாக நான் வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். இதை எப்படி ஒரு வாரத்துக்கல்ல பதினஞ்சு நாளைக்கு கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நான் இதை தண்ணியை சேர்த்து நல்லா கழுவிட்டே எடுத்துக்கிறேன். அதை இந்த மாதிரி ஒவ்வொன்றையும் நல்லா ஒரு காட்டன் துணியை வச்சு நல்லா தொடச்சி விட்டுக்கங்க. தொடச்சி விட்டுட்டு அதை இந்த மாதிரி ஒரு டவலில் சேர்த்து விட்டுருங்க. இந்த மாதிரி இருக்கணும். இன்னும் மெல்லிசாக உள்ள டவலாக இருந்தாலும் ஓகே தான். அதில் எல்லாத்தையுமே இந்த மாதிரி சேர்த்து விட்டுருங்க. இப்போ நீங்கள் அதை அப்படியே ஃபுல்லாக அப்படியே ரோலாக சுற்றி விட்டுருங்க.
இந்த மாதிரி சுற்றி விட்டுட்டு நீங்கள் ஒரு ரப்பர் பேண்டு போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் அப்படியே இந்த மாதிரி ஒரு கேரி பேக்கில் இல்லைன்னா ஜிப்லாக் பேக்கில் கூட நீங்கள் அதை வச்சு அப்படியே நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு நாளைக்கெல்லாம் அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி முடிச்சு போட்டு ந நல்லா காற்று போகாத அளவுக்கு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடுங்க. இப்போது வெண்டைக்காய் நம்ம ரெண்டு நாள் கழித்து யூஸ் பண்ணலான்னு ஃப்ரிட்ஜில் இந்த மாதிரி வச்சுருப்போம். அப்படி வைக்கும்போது உங்களுக்கு வெண்டைக்காய் நல்லா முத்தி போயிடும். அந்த மாதிரி போகாத அளவுக்கு இந்த மாதிரி மேலே உள்ளதையும் கீழே உள்ள அந்த காம்பையும் கட் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு முத்தி போகவே போகாதுங்க. நீங்கள் ரெண்டு நாள் அல்ல நாலு நாள் வரைக்கும் வச்சு நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம். இப்போது அந்த வெட்டின அந்த காம்பை நீங்கள் தூக்கி போடாமல் இட்லி தோசை அரைக்கும்போது அந்த உளுந்து இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் கம்மி பண்ணிவிட்டு இதை சேர்த்து அரைச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப இட்லி மாவு சாஃப்டாகவும் டேஸ்டியாகவும் இருக்குங்க. இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப்ஸாக நம்ம வெளியூர் போகும்போது எப்படியும் சார்ஜர் எடுத்துகிட்டு தான் போவோம். அப்படி நம்ம அங்கே ரூமில் ஒரு ஸ்டாண்ட் இல்லாத அளவுக்கு இருக்கும். அந்த டைமில் இந்த மாதிரி பின்னை கழட்டிட்டு நீங்கள் செல்லை இந்த மாதிரி வச்சு கூட யூஸ் பண்ணலாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதையே நீங்கள் எந்த பக்கம் வேணாலும் இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இப்போ நான் மெழுகுவர்த்தியை ஏற்றி வச்சுருக்கேன். ஒரு பேப்பரும் எடுத்திருக்கேன். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் தேன் யூஸ் பண்ணுவோம். அந்த தேன் நம்ம குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிடுவோம். அந்த பொருள் நம்மளுக்கு கலப்படம் இல்லாமல் எப்படி நம்ம அதை பார்க்குறதுங்கிறதுக்காக தான் இந்த டிப்ஸுங்க. இது மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் அதை தேனை சேர்த்துருக்கேன் அந்த பேப்பரில். இது நல்லா நம்மளுக்கு சூடு வரணும். நீங்கள் எரிஞ்சிரும் அப்படின்ட்டு நினைப்பீங்க, ஆனால் எரியக்கூடாது. எரியாமல் இருந்தால் தான் அது நல்ல தேன். அது எரிஞ்சிருச்சுன்னா அது கலப்படம் உள்ள தேனுங்க. இப்போ நான் உங்களுக்கு அதை எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். அதை நெருப்பில் காட்டும் போது உங்களுக்கு அந்த தேன் கொதிக்க ஆரம்பிக்கும். நான் ஃபஸ்ட்டு செய்யும் போதே கொஞ்சம் யோசித்து தான் செஞ்சேன். இது எப்படி இருக்குங்கிறது எனக்கு தெரியாது. பாருங்கள், நல்லா கொதிக்குது. ஆனால் எரிஞ்சிருமோங்கிற ஒரு பயமும் இருந்துச்சு.
இது நல்ல தேனு தாங்க. நல்லா கொதிக்குது பாருங்கள். அந்த பேப்பர் எரியவே இல்லை. இந்த மாதிரி நீங்கள் தேன் வாங்கும் போது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டிலையே கலப்படம் இருக்கா இல்லையாங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். எரிஞ்சது பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா படிஞ்சு போயிருக்குது. சூப்பரான டிப்ஸுங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப்ஸாக நான் விம் soap எடுத்திருக்கேன். இது பத்து ரூபா சோப்புங்க. இதை நம்ம எப்படி ஒரு வாரத்துக்கு யூஸ் பண்ணுறத ஒரு மாதத்துக்கு யூஸ் பண்ணலாங்கிறத தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி லைட்டாக அந்த சோப்பை துருவியே எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சமாக தான் துருவிக்கிறேன். பாருங்கள், இந்த அளவு தான் நான் எடுத்திருக்கேன் ஒரு சோப்பில். இதை நீங்கள் அப்படியே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிட்டு இதில் சுடுதண்ணியை சேர்த்துக்கங்க. அப்போ தான் உங்களுக்கு அது சீக்கிரம் கரைஞ்சி வரும். நீங்கள் பச்சை தண்ணி சேர்த்திங்கன்னா அது சீக்கிரம் கரையாது. இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் சேர்த்துக்கங்க. நான் கோலின் பாட்டில் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வேறு ஜூஸ் பாட்டில் இருந்தால் கூட அந்த மூடியில் ஓட்டையை போட்டுட்டு நீங்கள் அதில் கூட சேர்த்துட்டு ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இப்போ இதை மூடியை போட்டு மூடி விட்டுட்டேன். இப்போது பாத்திரம் கழுவுறதுக்காக எல்லாத்தையுமே எடுத்து வச்சுருக்கேன். நம்ம எப்போதுமே வாஷ் பேஷனில் பாத்திரம் போடும்போது அதில் உள்ள இருக்க தூசி எல்லாத்தையுமே எடுத்துடணும். அதாவது கருவேப்பிலை, வெங்காயம் இந்த மாதிரியெல்லாம் இருக்கும், டீ தூள் இதெல்லாம் இருக்கும். அதையெல்லாம் நம்ம ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துட்டால் தான் அதில் போய் எதுவும் அடைச்சிக்காது, பாத்திரமும் சுத்தமாக இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி லைட்டாக எல்லாத்தையும் கழுவி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா நம்ம கொஞ்சமாக அந்த லிக்யூடை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதை எல்லாத்துலேயுமே ஸ்ப்ரே பண்ணிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி எல்லா பாத்திரத்துலேயுமே ஸ்ப்ரே பண்ணிக்கங்க. நான் கொஞ்சமாக தான் நான் ஸ்ப்ரே பண்ணுறேன். உங்களுக்கு பாத்திரம் நிறையா இருந்தால் நீங்கள் எல்லாத்துலேயும் யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள் இன்னும் எவ்வளவு அந்த ஸ்ப்ரே பாட்டிலில் இருக்குன்னு. இப்போ எப்போதும் போல் ஒரு ஸ்பாஞ்சை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுக்கிறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு நுரை வருதுன்னு. இதை நீங்கள் ஒரு மாதத்துக்கு ஒரு சோப்பை யூஸ் பண்ணலாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப சிக்கனமாக இருக்கும், காசும் மிச்சங்க. இது மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் எல்லாத்தையுமே அதை விளக்கிக்கிறேன். எந்த அளவுக்கு நுரையா இருக்குன்ட்டு. உங்களுக்கு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் கூட ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். நான் ஃபுல்லாக எல்லாத்தையுமே விளக்கி விட்டுட்டேன். இப்போ கழுவிட்டும் காட்டுறேன் பாருங்கள். இப்படி செய்யும் போது நம்மளுக்கு அதிகம் soap யூஸ் ஆகாது. நம்மளுக்கு லிக்யூடாக இருக்கும் போது நுரையும் நிறையா வரும். இந்த மாதிரி பாத்திரமும் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். நம்ம சோப்பில் தண்ணி ஊற்றி கூட ஒரு நேரத்துக்கு வைப்போம். அந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப சிக்கனமாக பயன்படுத்தலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.